அனைவருக்கும் வணக்கம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையினார் கண்ணிற் பணிவிற்கணிந்து பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் உனக்கு கலந்து தருவேன், தூங்கம் செய் தூங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. விநாயகா போற்றி. சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி மாதந்தோறும் பிரதி மாதந்தோறும் வரும் பௌர்ணமி திதி முடிந்து நான்காம் நாள் வரும் சதுர்த்தி தினத்தை நாம் சங்கடகர சதுர்த்தி விரதம் தினமாக அனுஷ் அனுஷ்டித்து வருகின்றோம். அச்சமயத்திலே விநாயகப் பெருமான் குடி குடிகொண்டிருக்கும் அரச மரத்தடியிலும் சிறு ஆலயங்களிலும் விநாயகப் பெருமானுக்கு யாக வேள்விகள் மற்றும் பல்வேறு அபிஷேக திரவியங்களாலும் பல்வேறு வாசனை திரவியங்களாலும் விநாயகப் பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று விநாயகப் பெருமான் காட்சி தருவார். அச்சமயத்திலே விநாயகப் பெருமானுக்கு அலங்காரங்கள் மற்றும் அபிஷேகங்கள், தீபாராதனைகள் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெறும். அச்சமயத்திலே விநாயகப் பெருமானின் அருள் பெற அனைத்து பக்தர்களும் விநாயகப் பெருமான் குடிகொண்டிருக்கும் பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு நடத்துவார்கள். சங்கடகர சதுர்த்தி விரதம் என்பது சகல விதமான சங்கடங்களையும் போக்க வல்லது என்பது முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ஒரு சமயம் கைலாயத்திலே சந்திர பகவான் விநாயகப் பெருமானை ஏளனம் செய்த பொழுது அச்சமயத்திலே விநாயகப் பெருமான் கோபம் கொன்று சந்திர பெருமானை நீ அழிய பெறுவாய் என்று விநாயகர் பெருமான் சாபம் இடுகின்றார். அச்சமயத்திலே சந்திர பெருமானின் மனைவியர்கள் இருபத்தி ஏழு பேரும் விநாயகப் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்தார்கள். அச்சமயத்திலே சந்திர பெருமான் நீ பதினைந்து நாட்கள் வளர்ந்து தேய்வாய் என்று விநாயகப் பெருமான் சாப விமோச்சனம் அளிக்கின்றார். அச்சமயத்திலே விநாயகப் பெருமான் சந்திர பகவானுக்கு சாப விமோச்சனம் அளிக்கின்றார். பதினைந்து தினங்கள் வளர்ந்து தேய்வாய் என்ற சாப விமோச்சனம் அளிக்கப்பட்டமையால் தேய்பிறையில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி முடிந்து நான்காம் அதாவது திதியில் வரும் சதுர்த்தி தினம், கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி தினம் சங்கடகர சதுர்த்தி தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அச்சமயத்திலே பக்தர்கள் மாதந்தோறும் வரும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்தால் சகலவிதமான தோஷங்கள் மற்றும் சங்கடங்கள் விலகும் என்பது திண்மம். மனிதர்களுக்கு சங்கடங்கள் என்பது மனிதர்களுக்கு சங்கடங்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதிலிருந்து விடுபெற விநாயகப் பெருமான் வழிபாடு ஒன்றே சாலச் சிறந்தது. எனவே மாதந்தோறும் வரும் கிருஷ்ணபட்சத்தில் பௌர்ணமி முடிந்து வரும் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் காலையில் அதிகாலையில் விழித்தெழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி விநாயகப் பெருமான் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமானுக்கு வெள்ளெருக்கு மற்றும் அருகம்புல் சாற்றி விரதத்தை தொடங்கி விநாயகர் விநாயகப் பெருமானின் ஔவையார் அருளிச் செய்த விநாயகர் பாமாலை மற்றும் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வர வேண்டும். அச்சமயத்திலே மாலை நடைபெறும் விநாயகப் பெருமானுக்கு நடைபெறும் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் சிறப்பு யாக வேள்விகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு தீபாராதனைகள் மற்றும் அனைத்து விநாயகப் பெருமானின் திருவருள் பெற வேண்டுகின்றோம். தீபாராதனை மற்றும் அபிஷேக அலங்காரங்கள் முடிந்த பிறகு சந்திர பெருமானை தரிசனம் செய்து பிறகு விரதங்களை முடிக்க வேண்டும் என்பது ஐதீகம். எனவே விரதம் இருக்கும் அன்பர்கள் சங்கட சதுர்த்தியில் அதிகாலையில் விழித்திருந்து குளிர்ந்த நீரில் நீராடி விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து விநாயகப் பெருமானை பாராயணம் செய்து மாலை நடைபெறும் விநாயகப் பெருமானின் வழிபாடுகளில் பங்கேற்று வர சகல வித தோஷங்கள் மற்றும் சங்கடங்கள் விலகும். இது திண்மம். அடியேனும் சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் ஆண்டு காலங்களாக சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டி அனுஷ்டித்து வருகின்றேன். எனவே அந்த அடியேனும் அதில் பலன் பெற்ற ஒருவன். எனவே பக்தர்கள் அனைவரும் சங்கடகர சதுர்த்தி விரதமிருந்து விநாயகப் பெருமானின் அருள் பெற வேண்டி பணிகின்றோம். ஓம் விநாயகப் பெருமான் திருவடிகளே சரணம். அப்படியே லை இப்போ சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய ஆதரவுனால தான் நாங்களும் நன்றி, வணக்கம். ஓம் கணேசாய நமக. ஓம் கங்கணபதையே நமோ நமக. விநாயகப் பெருமானுக்கு கலச தீர்த்தத்தால் அபிஷேகம். முதலில் விநாயகப் பெருமானுக்கு யாகம் நடைபெறும் பொழுது விநாயகப் பெருமானுக்கு ஆவாகனம் செய்யும் பொருட்டு கலசத்தை ஆவாகனம் செய்து விநாயகப் பெருமானுக்கு அதில் நீர் நிரப்பி அதில் ஆவாகனம் செய்வார்கள் அர்ச்சகர்கள். மற்றும் யாக வேள்வி மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறப்பெற்று இறுதியில் சகசரதாரை என்றும் ஆயிரத்தி எட்டு கண்களால் நடைபெறும் கலச தீர்த்த அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புனித தீர்த்தங்களில் அபிஷேகம் செய்யும் பலன் இந்த சகசரதாரை என்றும் சொல்லப்படும் நூ ஆயிரத்தி எட்டு கண்களால் அபிஷேகம் செய்யப்படும் கலச தீர்த்தத்துக்கு அதன் பலன் ஒன்று. எனவே அபிஷேகம் நடைபெற பெற்று பிறகு அந்த ச சகசரதாரை தீர்த்தத்தை நாம் இல்லங்களுக்கு எடுத்து சென்று நம் இல்லங்கள் மற்றும் அலுவலகங்களுக்கு அந்த தீர்த்தத்தை அனைத்து இடங்களிலும் தெளித்து வர சகல தோஷங்கள் மற்றும் கண்ணூர் என்று சொல்லப்படும் கண் திருஷ்டி மற்றும் தொழில் முடக்கங்கள் சுணக்கங்கள் அனை அனைத்தையும் சங்கடங்கள் இன்றி விநாயகப் பெருமான் நிவர்த்தி செய்து தருவார் என்பது ஐதீகம். மற்றும் யாக வேள்வியில் கிடைக்கப்பெறும் ரக்ஷை என்று சொல்லப்படும் திலகத்தை நாம் அணிந்து அனைத்து இல்லங்களிலும் மற்றும் அலுவலகங்களிலும் வைத்து வர ரக்ஷையாக காத்து ரட்சிப்பார் விநாயக பெருமான். ஓம் கணபதியே போற்றி போற்றி.